வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிறிசாயினி ஒரு திருராசு. முதலில் உள்நாட்டுச் செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் ராஜவரோதயம் சம்பந்தனின் பூத உடல் திருகோணமலைக்கு எடுத்து செல்லப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் ராஜவரோதயம் சம்பந்தனின் பூத உடல் யாழ்ப்பாணத்திலிருந்து இன்றைய தினம் விமானம் மூலம் திருகோணமலைக்கு எடுத்து செல்லப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தந்தை செல்வா கலையரங்கில் சம்பந்தனின் பூத உடலுக்கு நேற்று பலரும் அஞ்சலி செலுத்திய நிலையில் அஞ்சலி நிறைவுக்கு வந்து பூத உடல் அங்கேயே வைக்கப்பட்டது. தந்தை செல்வா கலையரங்கிலிருந்து இன்று காலை கார் மூலம் பூத உடல் பலாலி விமான நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து திருகோணமலைக்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டது. திருகோணமலையில் இரண்டு தினங்கள் பொதுமக்கள் அஞ்சலிக்கு வைக்கப்பட்டு எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை இறுதிக்கிரியை நடைபெற்று தகனம் செய்யப்படவுள்ளது. ரா சம்பந்தனின் இறுதிக்கிரியையில் இந்திய பாஜகவின் தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை பங்கேற்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராக பொறுப்புகளை ஏற்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கமைய தாம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராக இன்றைய தினம் பொறுப்புகளை ஏற்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே இதனை குறிப்பிட்டார். தமது பதவியேற்பு நிகழ்விற்கு எவரேனும் இடையூறு விளைவித்தால் அவர்களுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். மத்திய கல்வி அமைச்சின் கல்வி வெளியீட்டு பிரிவின் பணிப்பாளர் நாயகமாக தி யோன் குயின்ரஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். வடமாகாண கல்வி பணிப்பாளர் தி யோன் குயின்ரஸ் மத்திய கல்வி அமைச்சின் கல்வி வெளியீட்டு பிரிவின் பணிப்பாளர் நாயகமாக பதவியுயர்த்தப்பட்டுள்ளார். இந்த நியமனம் இன்று முதல் வழங்கப்பட்டுள்ளது. இவர் கடந்த ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் இலங்கை கல்வி நிர்வாக சேவை அதிவிசேட தூதரகத்திற்கு தேசிய பொதுச்சேவை ஆணைக்குழுவால் தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி தர்மபுரம் கல்லாறு பகுதிகள் இன்று விசேட சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. நேற்று முதல் மீண்டும் யுக்திய சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்று சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. அந்த வகையில் கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவில் உள்ள கல்லாறு பகுதியில் இன்று விசேட சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போலீசாருடன் இராணுவத்தினரும் சோதனை நடவடிக்கைக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருந்தனர். வாகனங்கள் மறிக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டமையை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஜனாதிபதி தேர்தலை தடுக்க கோரி மனுவை பரிசீலிக்க உயர்நீதிமன்ற அமர்வு நியமிக்கப்பட்டுள்ளது. வர்த்தகர் சி டி லெனவ சமர்ப்பித்த அடிப்படை உரிமை மனுவை பரிசீலிக்க ஐந்து பேர் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு நியமிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடையும் திகதி குறித்து உயர்நீதிமன்றத்தால் விளக்கம் அளிக்கப்படும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தடுக்கும் வகையில் உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிமை அடிப்படை உரிமை மனு இது தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் அமர்வு நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த மனு எதிர்வரும் எட்டாம் திகதி குறித்த அமர்வு முன்னிலையில் பரிசீலிக்கப்பட உள்ளது. யாழ்ப்பாணத்தில் புழுக்களுடன் கூடிய தயிரை விற்பனை செய்த பாற்சாலையை சீல் வைத்து மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் புழுக்களுடன் கூடிய தயிரை விற்பனை செய்த பாற்சாலையை சீல் வைத்து மூட உத்தரவிட்ட யாழ் நீதவான் நீதிமன்றம் உரிய நிறுவனத்திற்கு முப்பதாயிரம் ரூபாய் அபராதமும் விடுத்துள்ளது. யாழ்ப்பாணம் நகர பகுதிகள் இயங்கும் பாற்சாலையை இவ்வாறு சட்ட நடவடிக்கைக்குள்ளானது. குறித்த பாற்சாலையில் விற்பனையாகும் பால் மற்றும் பால் பொருட்கள் தரமற்றவையாக உள்ளதுடன் அங்கு பெரும் சுகாதார சீர்கேடு நிலவுவதாக மக்கள் உரிய சுகாதார பரிசோதகரிடம் முறைப்பாடுகளை செய்த நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. சர்வதேச சந்தையில் இன்றைய தினம் இயற்கை எரிவாயுவின் விலை இரண்டு தசம் மூன்று ஏழு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இதேவேளை சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்று சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதன்படி டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எண்பத்தி மூன்று தசம் ஒன்பது ஐந்து அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எண்பத்தி ஏழு தசம் நாற்பத்தி நான்கு அமெரிக்க டாலராக நிலவுகிறது.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழையுடனான வானிலை பதிவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழையுடனான வானிலை பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும். உவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கடன் மறுசீரமைப்பின் வெற்றி வலுசக்தி துறையை பலப்படுத்தும் என மின்சக்தி மற்றும் வலுசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திகா அனுருத்த தெரிவித்துள்ளார். கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளின் வெற்றியினால் கடந்த கால நெருக்கடியை தொடர்ந்தும் கைவிட திட்டங்கள் மீள ஆரம்பிக்கப்படும் என மின்சக்தி மற்றும் வலுசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திகா அனுருத்த தெரிவித்துள்ளார். நேற்று ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். கடந்த கால நெருக்கடி நிலையின் போது வலுசக்தி துறை தொடர்பான பல திட்டங்கள் முடங்கின. ஆனால் தற்போது இருதரப்பு கடன் வழங்கும் நாடுகளுடன் கடன் மறுசீரமைப்புக்கான உடன்பாடுகள் எட்டப்பட்டுள்ளதுடன் கடன் மறுசீரமைப்பு தொடர்பான ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. எனவே வெளிநாடுகளிலிருந்து கடன் பெறும் ஆரம்பிக்கப்பட்டுள்ள பின்னர் இடைநடுவில் நிறுத்தப்பட்ட குறித்த திட்டங்களை மீண்டும் தொடங்குவதற்கு தேவையான சட்ட ரீதியான நிலைமைகள் நிறைவடைந்துள்ளன. அதற்கமைய கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளில் வெற்றி நாட்டில் நிலவும் வலுசக்தி நெருக்கடியை தீர்க்க பெரும் உதவியாக இருக்கும் என்பதையும் கூற வேண்டும். மின்சார சபை, பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மற்றும் மின்சக்தி அமைச்சு ஆகியவை கூரையின் மீது பொருத்தப்படும் சூரிய சக்தி கட்டமைப்பு மூலம் மின்சார உற்பத்திக்கான செலவு குறித்து பொருத்தமான கணக்கீடுகளை மேற்கொண்டுள்ளன. அதனால் கட்டணங்களை குறைக்க முடிந்துள்ளது. இது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் கடந்த வாரம் சமர்ப்பிக்கப்பட்டது. அதன்படி குறைந்த விலையில் மின்சாரம் கொள்முதல் ஒப்பந்தங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலம் மின்சார சபை நட்டமொன்று செயற்படும் நிலையை ஏற்படுத்த முடிந்துள்ளது. அதானி திட்டம் தொடர்பான சாத்தியக்கூறு ஆய்வுகள் மற்றும் சுற்றாடல் அறிக்கைகள் போன்ற அது தொடர்பான மேலதிக பணிகள் இடம்பெற்று வருகின்றன. அந்த விடயங்கள் நிறைவடைந்த பின்னர் தற்போது விலைகளின் பிரகாரம் செயற்பட முடியுமா என்பது குறித்து கலந்துரையாடப்படவுள்ளோம். இவ்வாறான நிலையில் நாட்டை அபிவிருத்தி செய்வதற்காக அரசாங்கம் முன்னெடுத்துள்ள வேலை திட்டத்தை சீர்குலைக்கும் வகையில் எதிர்க்கட்சிகளின் சில தரப்பினர் நாசகார வேலைகளில் ஈடுபட்டு வருவது தெரிகின்றது.
உமாஹோயா, சம்பூர் போன்ற மின் உற்பத்தி நிலையங்களை நிர்மாணிக்கும் போதும் இவ்வாறான பொய்யான கருத்துக்களை அவர்கள் வெளியிட்டனர் என மின்சக்தி மற்றும் வலுசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திக அனுருத்த குறிப்பிட்டார். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கான ஆயத்த நடவடிக்கைகள் நேற்று மேற்கொள்ளப்பட்டன. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று ஆரம்பிக்கப்படவுள்ள நிலையில் நேற்று ஆயத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. நேற்று பிற்பகல் இரண்டு மணியளவில் பணிகள் ஆரம்பமான போது முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன், தொல்பொருள் சிரேஷ்ட பேராசிரியர் ராஜ் சோமசேவ, முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி கானா வாசுதேவ, தொல்லியல் திணைக்களத்தினர் காணாமல் போனோருக்கான அலுவலகத்தின் தலைவர் மகேஷ் கட்டுலந்த மற்றும் பணிப்பாளர் ஜே தட்பரன், வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர், மனித உரிமைகள் சட்டத்தரணிகளான S Ratnavel, Ranitha Nataraja, V K Niranjan மற்றும் போலீசார் விசேட அதிரடிப்படையினர் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர். இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் இடம்பெற இருக்கின்ற அகழ்வு பணிகளுக்கான முன்னாயத்த நடவடிக்கைகள் நேற்று மேற்கொள்ளப்பட்டன. இதற்கு முன்னர் இரு கட்டங்களாக இடம்பெற்ற அகழ்வு பணிகளும் தமிழீழ விடுதலை புலி போராளிகளின் இலக்கு தகடுகள் மற்றும் உடைகள், துப்பாக்கிச் சின்னங்கள் உள்ளிட்ட பல தடய பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன.
மூன்றாம் கட்டமாக கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணியானது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் போதிய நிதி ஒதுக்கீடு இன்மை காரணமாக காலந்தாழ்த்தப்பட்ட அகழ்வு பணியானது போதிய நிதி ஒதுக்கீட்டின் பின்னர் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து பத்து நாட்கள் நடத்தப்படுவதாக உத்தேசிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுவரையிலும் நாற்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாகவும் பகுதியளவிலும் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இதுவரையும் அகழ்ந்தெடுத்த பகுதிகள் தவிர மிகுதி பகுதியில் மனித எலும்புக்கூடு இருக்கிறதா என்று சந்தேகிக்கப்படும் மிகுதி பகுதி துப்புரவாக்கப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இப்பகுதியில் அகழ்வு பணியானது மீண்டும் தொடரும்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் உலக வங்கியின் இலங்கை, நேபாளம், மாலைதீவுக்கான பணிப்பாளருக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் உலக வங்கியின் இலங்கை, நேபாளம், மாலைதீவுக்கான பணிப்பாளர் டேவிட் இஸ்லின் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் உலக வங்கியின் தெற்காசிய பிராந்திய உபத்தலைவர் மார்டின் ரைசர், உலக வங்கியின் தெற்காசிய இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான முகாமையாளர் ஹேயோ கந்தா மற்றும் பொருளாதார அலுவல்கள் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் ஆர் எச் எஸ் சமரதுங்க உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இஸ்ரேல் தூதுவருக்கும் இடையில் நேற்று சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் இந்தியா, இலங்கை மற்றும் பூட்டானுக்கான இஸ்ரேல் தூதுவர் நோஹெலோன் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரட்நாயக்க, இஸ்ரேல் கொன்சியுலர் தினேஷ் ரென்டிகோ ஆகியோர் இணைந்து கொண்டனர். ஜனாதிபதி தேர்தல் பற்றிய அறிவிப்பு அவசியம் என டலஸ் அழகப்பெரும எம்பி வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் குறித்த அறிவிப்பை நாட்டிற்கு விடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
නිදහස් ජනතා සභාව වෙනුවෙන්
இன்றிலிருந்து இன்னமும் பன்னிரண்டு நாட்களில் தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை தாக்கல் செய்யும் திகதி, இடம் மற்றும் தேர்தலை நடத்துவதற்கான அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு செல்லும். அந்த அதிகாரத்தை எவராலும் கேள்விக்குட்படுத்த முடியாது. அரசியலமைப்பின் முப்பதின் இரண்டாம் பிரிவுக்கு அமைய குடியரசின் ஜனாதிபதி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுதல் வேண்டும் என்பதுடன் அவர் ஐந்தாண்டுகள் கொண்டதொரு தவணைக்கு பதவி வகித்தலும் வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை ஜனாதிபதியாலோ நாடாளுமன்றத்தினாலோ ஆளும் கட்சியாலோ மாற்ற முடியாது. ஆகவே தேர்தல் தொடர்பில் அறிவித்தலை நாட்டுக்கு அறிவிக்குமாறு ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
මගේ පැහැදිලි කිරීම ප්‍රධාන කරුණු දෙකක් මත පදනම් වෙලායි පැහැදිලි කිරීම සිදු වෙන්නේ. එකක් තමයි ඉතාම ගෞරවයෙන් පිළිගන්න. නිදහස්.
இலங்கை வங்கி அன்வெயில் த ட்ரீம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. பொருளாதார வளர்ச்சி மற்றும் புத்தகங்களை ஏற்படுத்தும் நோக்கில் இலங்கை வங்கி அன்வெயில் த ட்ரீம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனப்படும் இளைஞர்களை வலுவூட்டும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது.
இந்த முன்முயற்சியானது இலங்கை முழுவதிலும் உள்ள இளம் தொழில் முயற்சியாளர்களை ஊக்குவித்து வலுவூட்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஏற்றுமதி மேம்பாட்டு வாரியம், தொழில் வளர்ச்சி வாரியம், சிறு தொழில் மேம்பாட்டு பிரிவு, தேசிய தொழில் மேம்பாட்டு ஆணையம் மற்றும் தேசிய பயிற்சி மற்றும் தொழிற்பயிற்சி ஆணையம் ஆகியவற்றின் ஒத்துழைப்புடனேயே இந்த திட்டம் இளைஞர்களுக்கு வழங்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய சந்தையில் சிறந்து விளங்க தேவையான அறிவு, வளங்கள் மற்றும் நெட்வொர்க்கிங் வாய்ப்புகள் கொண்ட தொழில் முனைவோரை உருவாக்குவதே இதன் நோக்கம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.